தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 85 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருவன் பார்த்தான் பனங்காட்டூர் இறைவன் கிருபாநாதேஸ்வர இறைவி அமிர்தவள்ளி கிருபாநாயகி பனங்காட்டுநாதர் பன்சி காமரம் விடையின் மேல் வருவானே வேதத்தின் பொருளானை அடையில் அன்பு உடையானை யாவருக்கும் அறிவுண்ணா மடையில் வாழைகள் பாயும் மண் பார்த்தான் பனங்காட்டூர் சடையில் கங்கை தரித்தானே சாராதா சார்பு என்னே அரையும் பைங்கழல் ஆர்ப்ப அளவு அரவு ஆட அனல் ஏந்தி பிறையும் கங்கையும் சூடி பெயர்ந்து ஆடும் பெருமானார் பறையும் சங்கு ஒளி ஓவா படிரன் பன் பனங்காட்டூர் உறையும் எங்கள் பிரானை உணராதார் உணர்வு என்னே தன்னார் மாமதி சூடி தழல் போலும் திருமேனிக்கு என்னார் நான் மலர் கொண்டு அங்கு இசைந்து ஏத்தும் அடியார்கள் பண்ணார் பாடல் அறாத படிரன் தன் பனங்காட்டூர் பெண்ணானாய பிரானை பேசாதார் பேச்சு என்னே நெற்றிக்கண் உடையானே நீர் ஏறும் திருமகனே குற்றம் இல் குணத்தானே கோணாதார் மனத்தானே பான் பற்றி பாம்பு அறை ஆர்த்த படிரன் தன் பனங்காட்டூர் பெற்றொன்று ஏறும் பிரானை பேசாதார் பேச்சு என்னை உரம் எனும் பொருளானை உருகில் உள் உறைவானே சிரம் என்னும் களனானை செங்கன்மால் விடையானே வரம் முன்னும் அருள் செய்வான் வன்பார்த்தன் பனங்காட்டூர் பரமன் எங்கள் பிரானை பரவாதார் பரவு என்ன எயிலார் முக்கம் எரித்த என் தோள் முக்கன் இறைவன் வெளி வெயிலாய் காற்று என வீசி மின்னாய் தீ என நின்றார் மயிலார் சோலைகள் சூழ்ந்த வன் பார்த்தான் பனங்காட்டூர் பயில்வானுக்கு அடிமை கண் பயிலாதார் பயில்வு என்னே மெய்யன் வெண்பொடி பூசும் விகிர்தன் வேத முதல்வன் கையில் மாமனு ஏந்தி காலன் காலம் காலம் மறுத்தான் பைகொள் பாம்பு அரையார்த்த படிரன் தன் பனங்காட்டூர் ஐயன் எங்கள் பிரானை அறியாதார் அறிவு என்னே. வஞ்சம் மற்ற மனத்தாரே மறவாத பிறப்பு இளையே பஞ்சன் சிறி சீரடியாளை பாகம் வைத்து உகந்தானே மஞ்சு உற்ற மணிமாடவன் பார்த்தான் பனங்காட்டூர் நெஞ்சத்து எங்கள் பிரானை நினையாதார் நினைவு என்னே மலையானும் திகழ்கின்ற மலரோன் என்று இருவர் தாம் விளையா நின்றவர் உள்க உயர்வானத்து உயர்வானை பழையானை பனங்காட்டூர் பதியா திகழ்கின்ற குலை காதற்கு அடிமை கண் குலையாதார் குலைவு என்னே பார்வூரர் பனங்காட்டூர் பவளத்தின் படியானை சீரூரும் திரு ஆரூர் சிவன் பேர் சென்னியில் வைத்த ஆரூரன் தொண்டன் அடியன் சொல் அடிநாய் சொல் ஊரூரன் உரை செய்வார் உயர்வானத்து உயர்வாரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.